வாங்க, இதுதான் நம்ம காலேஜ். வாங்க உள்ள போலாம்.
சரண்யா, நல்ல பெரிய காலேஜா தான் பார்க்க தெரியுது. உள்ள போய் பார்த்தாலும் சூப்பரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வா போய் பார்க்கலாம். ஆமா, ஆனா கொஞ்சம் பார்க்க பயமாவும் இருக்கு. அதான் உனக்கு இங்க சரண் இருக்காம்ல துணைக்கு, அப்புறம் என்ன பயம்? தைரியமா இந்த காலேஜ்ல சேரலாம். நீ காலேஜ்ல யாருமே இல்ல.
இப்ப காலேஜ் எல்லாருக்கும் லீவ் இல்ல, அதான் யாரும் இல்ல காலேஜ்ல. இப்ப அட்மிஷன் மட்டும் நடந்துட்டு இருக்கிறதுனால அப்பப்போ வந்து யாருனா நம்மளே மாதிரி வந்து ஃபார்ம் மட்டும் வாங்கிட்டு போவாங்க. அதனாலதான் கூட்டம் இல்ல.
ஓ அப்படியா, சரி சரணத்தா.
சரி, நீங்க காலேஜ் சுத்தி பாக்குறதா இருந்தா நீங்களாம் சுத்தி பார்த்துட்டு இருங்க. நானும் சஞ்சய்வும் போய் ஆஃபீஸ் ரூம்ல போய் ஃபார்ம் வாங்கிட்டு வரோம்.
நாங்களும் வரோம்.
இல்ல வேண்டாம் சரண்யா, நாங்க போய் ஃபார்ம் வாங்கிட்டு வரோம். நீ சுத்தி பாரு காலேஜ் எப்படி இருக்கு என்னன்னு, கிளாஸ் ரூம்லாம் எப்படி இருக்கு, அப்புறம் லைப்ரரி லேப் எல்லாம் சும்மா அப்படியே பார்த்துட்டு வா.
ம் சரி சஞ்சய். ஆமா சரண்யா, அப்பதான் உனக்கு காலேஜ் வந்ததும் எந்தெந்த இடம் எங்கெங்க இருக்குன்னு உனக்கும் தெரியும். வா நம்ம போய் சுத்தி பார்க்கலாம். ம் சரி வா, முத இந்த பக்கமா போவோம். ம் பூமாரி சோனி ரெண்டு பேரும் பார்த்துக்கிடுங்க. இனிமே நீங்களும் படிக்க போற காலேஜ் இதுதான்.
எம்மா, நானே இன்னைக்கு தான் முதல் தடவை பார்த்தேன் இந்த காலேஜ.
ஆமா, நானும் பார்த்ததில்ல. இந்த சந்தியா பிள்ளை இங்கே தான் படிக்க, ஆனா நான் ஒரு நாளும் வந்ததில்லை. சரி வாங்க உள்ள போலாம்.
இந்த சதீஷ் எல்லாம் எந்த அளவு பண்ணானோ தெரியல.
அம்மா, அவன் பயல்களோட பைக்ல தானே வருவேன்னு சொன்னான், இனிமே தான் வருவானா இருக்கும்.
நம்ம பஸ்க்கு காத்து கிடந்து பஸ் எல்லா ஸ்டாப்பிங்லயும் நின்னு நின்னு பொறுமையா வந்துச்சு. நம்ம லேட்டா வந்தோம். இந்த சதீஷ் எல்லாம் பைக்ல வேகமா தானே வந்திருப்பானுவே, அவங்க ஏன் இன்னும் வர காணோம்?
எங்கன்னா சோவாரிட்டு வருவானோலாம் இருக்கும். எல்லாம் இங்கே நிழல்ல வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஆஃபீஸ் ரூம் போயிட்டு ஃபார்ம் வாங்கிட்டு வரேன். இப்போ நாங்களும் வரோம். நாங்கள் மட்டும் இங்கே நின்று என்ன பண்ண போகிறோம்? நாங்களும் வந்து ஆஃபீஸ் ரூம்லாம் பார்க்கோம். அப்பதான் எங்கே இருக்குது என்னன்னு எங்களுக்கும் தெரியும் இடம்லாம். சரி அப்போ வாங்க.
சந்தியா அக்கா காலேஜ் நல்லா பெருசா இருக்கு பாத்தியலா சோனி அக்கா?
ஆமாம் ஆமாம், ஆனால் இனிமே இது சந்தியா காலேஜ் கிடையாது, எனக்கும் இதான் காலேஜ். சரண்யா வா, இந்த பிளாக் போய் பார்ப்போம். என்னமோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிளாக்னு போட்டிருக்கு. சிஎஸ்சி ஐடி அப்படின்னா என்ன? இப்போ இங்கே தான் எனக்கு கிளாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். சிஎஸ்சினா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்காக இருக்கலாம்ல. ஏன்னா நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் தான் எடுக்க போகிறேன். அப்போ வா வா, நம்ம போய் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ம் சரி.
என்ன மாப்பிள்ள ரெண்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கியிருக்க? அது ஒன்றும் இல்ல சஞ்சய், ஒன்று சரண்யாவுக்கு, இன்னொன்று சோனிக்கு. ஓ குட் ஐடியா. உங்ககிட்ட ஃபார்ம் எதுவும் வாங்கி வைக்க சொன்னாங்களா என்ன? இல்ல இல்ல, என்கிட்ட எதுவும் வாங்கி வைக்க சொல்லல. இருந்தாலும் எப்படியும் தேவைப்படுமா இருக்கும்ல, அதான் ஒரு ஃபார்ம் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கி வச்சுட்டேன். எப்படியும் சோனியும் காலேஜ் சேர்ப்பாங்கல்ல, இப்பதானே 12th முடிச்சிருக்கா. ஒருவேளை இதே காலேஜ்ல சேர்க்கறதா இருந்தா ஃபார்ம் தேவைப்படும்ல, அதனால தான் வாங்கினேன். ம் அதுவும் சரிதான். ஆனா இந்த காலேஜ்ல தான் கன்ஃபார்ம் சேர்ப்பாங்களா, இல்ல வேற ஏதாவது குரூப் எடுக்கிறதா இருந்தா வேற காலேஜ் சேர போறா பாத்து. சரி, வேற காலேஜ் சேர்க்கறதா இருந்தா ஒரு ஃபார்ம் தானே, ஒரு 150 ரூபா வீணா போகும், அவ்வளவுதான். விட்டு பாத்துக்கலாம். நீ அதான் அந்த பொண்ணு நம்பர், அவங்க அக்கா நம்பர் வச்சிருப்பல, கால் பண்ணி உன் ஃப்ரெண்டுட்டே கேட்ட வேண்டியது தானே. உனக்கு ஃபார்ம் வேணுமா என்ன, நீ வர்றியா காலேஜுக்கு, உங்க தங்கச்சிக்கு தேவைப்படுதா என்ன, வாங்கணுமா வேண்டாமான்னு ஃபர்ஸ்டே. இல்ல கேட்கலாம் தான், கேட்ட வேற என்ன சொல்லுவாளோ, நான் இதை வாங்கி கொடுத்தேன்னா வாங்கிப்பா, இல்லாட்டினா காசு செலவு பண்ண எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் நீர்வா. அதனால தான் நான் கேட்கல.
ஏய் லூசு, இங்கே என்னடா பண்ற?
அம்மா நீங்க எங்க இங்க?
நான் என் தங்கச்சிக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க வந்தேன்.
அதான் உங்க சிஸ்டருக்கும் சேர்த்து இவனே அப்ளிகேஷன் வாங்கிட்டானே.
எங்க தங்கச்சிக்கா?
ஆமா சந்தியா, நாங்க சரண்யாவுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க வந்தோம். அதான் உங்க தங்கச்சியும் 12th இப்போ தானே முடிச்சா, அதனால இங்க தான் சேப்பிங்களா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு அப்ளிகேஷன் வாங்கினேன். அப்புறம் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு இருந்தேன், பார்த்தா நீயே வந்துட்ட.
எதுக்குல உனக்கு சிரமம்? நாங்களே வாங்கியிருப்போம்ல. நாங்கள் இப்போ வரும்போது தான் அவளுக்கு மார்க் லிஸ்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சரி அப்ளிகேஷன் கையோட வாங்கிட்டு வரலாம், அதுக்கப்புறமா வீட்டில் போய் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு வந்தோம்.
இந்தா எப்படியும் உனக்கு ஒரு ஃபார்ம் தேவைப்படும்ல, இந்தா வச்சுக்க.
எப்படினாலும் நான் மறுபடியும் ஆஃபீஸ் ரூம் போய் பூமாரிக்கு ஒரு ஃபார்ம் வாங்கணும்.
சரி வேணா இந்த ரெண்டையும் நீ படி, நாங்க வாங்கிக்கிறோம் வேற அப்ளிகேஷன் ஃபார்ம்.
இல்லை வேண்டாம். எவ்வளவு அப்ளிகேஷன் ஃபார்ம்? நான் அதுக்கு காசு தந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அந்த அப்படி.
அப்படின்னா நான் வாங்க மாட்டேன். எங்கள் அம்மா காசு தந்து தான் விட்டாங்க. நீ காசு வாங்கினா தான் நான் வாங்குவேன்.
சரி இந்தா அந்த ரெண்டையும் வச்சுட்டு 100 ரூபாய் கொடு.
அப்போ உனக்கு?
நான் போய் மறுபடியும் வாங்கிக்கிடுறேன். அம்மா சோனி, நீ என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ண போற?
தெரியலண்ணா.
என்னது தெரியலையா? என்ன ஜாயின் பண்ண போறேன்னே தெரியாம தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க வந்தியாக்கும்.
ஆமா, என்ன குரூப் எடுக்கிறதுனே தெரியல. ஏதாவது ஒரு குரூப் ஈஸியா இருக்கதை பார்த்து சேர வேண்டியதுதான்.
ஏன் உனக்கு இன்ட்ரெஸ்டா எந்த குரூப்பும் படிக்க தோணலையா? என்ன மாதிரியான ஜாப் பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து, அந்த மாதிரி எதுவுமே உனக்கு ஆர்வம் இல்லையா?
அவ சின்ன வயசுல இருந்து நர்ஸ் ஆக போறேன்னு தான் சொல்லுவா. ஸ்கூல்லையும் நர்சிங் குரூப் எடுத்தா. அதுக்கப்புறமா அங்கே ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்றும் சரியில்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பே தாங்கன்னு அடம் பிடிச்சி எங்கள் அம்மாவை கூப்பிட்டு ஸ்கூலில் போய் பேசி மறுபடியும் அவள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்தா. அங்கே யாருமே அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸு செட் ஆகலைன்னு.
இங்க பாரு சோனி, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்காகலாம் குரூப் எடுக்கக்கூடாது. நமக்கு பிடிச்ச குரூப் எதுவோ அதை மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணணும். அதுதான் நம்ம லைஃப் லாங் நம்ம கூட வரும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கூட வரவங்களா இருந்தா வருவாங்க, ஆனா அதுக்கு கூட படிச்சாதான் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸுன்னு கிடையாது. அதனால நீ உனக்கு பிடிச்ச மாதிரி கோர்ஸா எடு இனிமே காலேஜ்லயாவது. ஏன்னா இனிமே நீ படிக்க போறதா உன் லைஃபை டிசைட் பண்றது. நான் இப்ப டாக்டரா இருக்கேன்னா எனக்கு டாக்டர் இது பிடிக்கும், அதனால நான் டாக்டருக்காக படிச்சிட்டு இருக்கேன்.
ஆமா பச்சோனி, அவங்க சொல்றது சரிதான்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. ஆனால் எனக்கு தனியாலாம் எனக்கு புதுசாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்றும் செட் ஆகலைன்னா கஷ்டமாக இருக்கும். நான் எனக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஸு போதும்னு நினைக்கிறேன். அவங்க கூட நான் படித்து அப்படியே ஒரு டிகிரி முடித்தா போதும். இப்போ நீ தான் முடிவெடுக்கணும் உன்னோட குரூப் என்ன படிக்க போகிற என்னன்னு. அதனால் இதை நீ அடுத்தவங்களாம் என்ன படிக்காங்களோ அதான் நீயும் படிப்பேன்னா வேற உனக்கு வரலன்னா கஷ்டம். இந்தா எனக்கு இப்போ வரலனாலும் கஷ்டப்பட்டு படிச்சோம்னா அந்த மாதிரி கஷ்டப்பட்டு படிச்சுக்கிடுவேன்.
கஷ்டப்பட்டுலாம் படிக்கக்கூடாது, இஷ்டப்பட்டு படிக்கணும். அதுதான் நமக்கு லைஃபுக்கு நல்லது, நமக்கும் நல்லது. அப்பனா பிஎஸ்சி நர்சிங் படிக்க வேண்டியதானே நீ? உனக்கு நர்சிங் பிடிக்கும்னா?
அது இந்த காலேஜில் இருக்கா?
ஆமா இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்த மாதிரி இருந்துச்சே. ஆமா இருக்குது.
எப்போ அப்போ நீ பிஎஸ்சி நர்சிங்கே படிக்கியா? இப்போ பூ மாதிரி இன்ஜினியரிங் கோர்ஸ் தான் படிக்க போறேன்னா அப்போ நான் மட்டும் நர்சிங் சேர்ந்தா நாங்கள் ரெண்டு பிரிஞ்சிட மாட்டோமா? இப்போ அதெல்லாம் பார்க்காத, நீ உனக்கு பிடிச்சதை படி.
ஆமா பச்சோனி, உனக்கு பிடிச்ச குரூப்பா எடு. நான் எனக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் பிடிக்கும்னு நான் அதை படிக்கேன். நீ உனக்கு பிடிச்சதா எடுத்து படி.
ஐயோ என்ன அவ்வளோ என்னைய கழட்டி விட்டுட்டு தனியாக விட்டுருவிய போல இருக்கே.
அப்படிலாம் சொல்லாத, எல்லாருமே இந்த காலேஜுக்குள்ள தானே இருப்போம். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது யாருனாலும் யாரையினாலும் பார்க்கலாம். நீ அதுக்காகலாம் நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீ பிஎஸ்சி நர்சிங்கே படியப்போ.
அதுக்கு ஃபீஸ் எவ்வளோ?
வாங்க வேணா ஆஃபீஸ் ரூமுக்கு, அங்கே போய் நம்ம டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
ஆமாம், அதுவும் சரிதான். எங்கள் அம்மா எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு வர சொன்னாங்க.
அப்ளிகேஷன்லேயே போட்டிருக்குமில, அதில் பாரு. எதுக்கும் ஆஃபீஸ் ரூம்ல போய் நம்ம டீட்டெயில் கேட்டுக்கிறது நல்லதில்ல, நம்ம அங்கேயே போய் கேட்டுக்கலாம். ம் சரி, அப்போ வாங்க. எப்படியும் இதுக்கெல்லாம் காசு அதிகமாகும் பிரைவேட்ல சேரும்போது. கவர்மெண்ட்ல சேர்ந்தேன்னு வையி கம்மியாக தான் ஆகும். ஆனா அதுக்கும் கட் ஆஃப் மார்க் வேணும். அதே போல இவ்வளோ ஒவ்வொரு ஊர்லயா தான் கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த ஊர்ல உனக்கு சீட்டு ஒதுக்கி இருக்கும். அந்த இதுல உனக்கு அது ஏதாவது ஓகே ஆகுதான்னு பாரு. அப்படின்னா உனக்கு இன்னுமே காஸ்ட் கம்மியாகும்.
ஐயோ, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு பயமா இருக்கே.
அப்படி இல்லை சோனி, கவர்மெண்ட் ஒவ்வொரு கவர்மெண்ட் காலேஜுக்குமே நர்சிங் குரூப்புக்கும் ஒவ்வொரு இடம் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் இடம். அந்த இதுல உன் கட் ஆஃப் மார்க் ஒவ்வொரு ஊர்லயும் இத்தனை இத்தனை இடம்னு இருக்கும். அந்த இதுல உனக்கு இடம் கிடைச்சதுன்னு வை, நீ ஃப்ரீயாவே படிக்கலாம்ல கொஞ்சம் கம்மியா காஸ்ட்ல. இங்க எப்படியுமே லேக்ஸ் கணக்குல ஆகும், அதுக்கு தான் சொல்றேன்.
என்ன திடீர்னு இப்படி மறுபடியும் பயமுறுத்துறீங்க?
சோனி, ஜிஎன்எம் படிச்சேன்னு வை, அது டிப்ளமோ மாதிரி, அது 3 வருஷம் படிச்சா போதும். அதெல்லாம் வந்து உனக்கு கொஞ்சம் ஈஸியா கிடைச்சிரும். நீ பிஎஸ்சி வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். இன்னொன்னு எந்தெந்த ஊர்ல அலாட் பண்ணிருக்கோ அந்த காலேஜ்ல தான் போய் சேர முடியும். அதுக்காக தான் சொன்னேன்.
பத்திலாம் நீங்க குழப்பிக்கிட்டு இருக்கீங்க என்னைய. நான் இங்கே ஏதாவது ஒரு கோர்ஸ் பூமாரி கூட சேர்ந்து படிச்சுக்கிடுவேன். நீங்க நர்சிங் எனக்கு ஆசைன்னு சொன்ன உடனே அந்த ஊர் இந்த ஊருங்கிய. அப்படி எந்தெந்த ஊர்லண்ணா இருக்கும்?
சென்னை, கோயம்புத்தூர், தூத்துக்குடி, அப்புறம் வேற தேனி, இந்த மாதிரி நிறைய இடத்துல காலேஜ் இருக்கும்ல. அங்க இருக்க கவர்மெண்ட் காலேஜ்லலாம் இவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லி விட்டுருப்பாங்க. அதுல கிடைக்கும் கேர்ள்ஸுக்கு. பாய்ஸை விட கேர்ள்ஸுக்கு தான் அதிக பிளேஸ் கிடைக்கும். ஸோ அதனால ட்ரை பண்ணா ஒருக்கா ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்க பாருங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ, அவ்வளோ தூரம்லாம் போயிட்டு வர முடியாதுல்ல, தங்கி தானே படிக்கணும்.
ஆமா, ஹாஸ்டல்லாம் இருக்கும்.
ஐயோ, எனக்கு வேண்டாப்பா, நானும் அங்கே போய் சேர மாட்டேன். நான் தினமும் காலேஜுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் போவேன். நானும் எங்கேயும் தங்கிலாம் படிக்க மாட்டேன்ப்பா.
இல்ல சஞ்சய், அவளை போட்டு குழப்பாதல. குழப்பல மாப்பிள, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு அவளுக்கு சொல்றேன். அவளுக்கு நர்சிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா அப்ப அதுக்காக தானே பார்க்கணும். டாக்டரே, நீ டாக்டர் வேலையை மட்டும் பாரு, நர்ஸ் அவ பாத்துக்கிடுவா. சரி விடு, எனக்கு தெரிஞ்சதோ நான் சொன்னேன். சோனி, நீ எதுக்கும் பயப்படாத, வா நம்ம ஆஃபீஸ்லேயே டீட்டெயில் விசாரிக்கலாம். அப்படியே செட் ஆகல அப்படின்னா வேணா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ம் சரிண்ணா.
சரி வாங்க.
எப்படி சரண்யா, காலேஜ் உனக்கு பிடிச்சிருக்கா? ம், காலேஜ்ல எனக்கு பிடிச்சிருக்கு. கிளாஸ் ரூம்லாம் சூப்பரா இருக்கு. இந்த ஆம்பியன்ஸ் எல்லாம் எனக்கு சூப்பரா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ம், எனக்கும் தான். நானும் ஸ்கூல் முடிச்சுட்டு இங்கே தான் வந்து காலேஜ் சேர போறேன். சரி வா, சரணும் சஞ்சனாவும் அங்கே நம்மளை தேடிட்டு இருக்க போறாங்க. நம்மளை தேடினா தான் ஃபோன் பண்ணுவாங்களே, ஒருத்தரும் ஃபோன் பண்ண காணுமே. எங்கேயாவது மரத்தடியில் உட்காந்துட்டு யாரையாவது சொல்லி விட்டுட்டு இருப்பாங்களா இருக்கும், அதான் இன்னும் காணும். <laughs> இருக்கும் இருக்கும். வா சரண்யா, ஒவ்வொரு ரூமா பார்க்கலாம். ஏய் அது ஸ்டாஃப் ரூம் நினைக்கிறேன், அங்கே போகாத. இரு, ஸ்டாஃப் ரூம்ல யாராவது இருக்காங்களான்னு பார்க்கலாம். சஞ்சனா வேண்டாம், அங்கே யாராவது சத்தம் கேட்குது, டீச்சர்ஸ் யாரோ இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வா நம்ம இந்த பக்கமா போலாம். சரியான பயந்தாங்கொழிடி நீ. பரவாயில்ல, நான் அப்படியே இருந்துட்டு போறேன், ஒழுங்கா வா.
நிறைய கிளாஸ் ரூம்ஸ்லாம் பூட்டி தான் வச்சிருக்காங்க. ஹாலிடேஸ்ல அதனால ரூம்லாம் க்ளோஸ் பண்ணிருப்பாங்களா இருக்கும். எங்க பாரு சரண்யா, லைப்ரரி. லைப்ரரி ஓபன்ல தான் இருக்கு. நம்ம ஏதாவது புக்ஸ் எடுத்து பார்க்கலாமா? வேண்டாம் வேண்டாம், நமக்கு லைப்ரரினா அலர்ஜிப்பா. வேற ஏதாவது பார்க்கலாம் வா. இது எந்த கிளாஸ் ரூம்னு தெரியலையே, ஒண்ணுமே போர்டில் எழுதி போடல. இதான் ஒருவேளை ஃபர்ஸ்ட் இயரா இருக்குமோ? இப்படிதான் இருக்கு என்ன எல்லா கிளாஸ் ரூமும்? ஆமா, இந்த கிளாஸ் ரூம்லாம் பார்க்கும்போது என்னோட ஸ்கூலை நான் ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். சரியாயிரும் சரியாயிரும், வா வா. ஐயோ இப்போ எப்படி போறதுன்னு தெரியலையே. சஞ்சய்க்கு வேணா கால் பண்ணி பார்ப்போமா? சரி வா. சரி சரண், நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி, ஆஃபீஸ் ரூம்ல அந்த ஃபீஸ் லிஸ்ட்லாம் எழுதி தந்தாங்களா, அதெல்லாம் வீட்டில் வச்சு அம்மாட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா சோனி விருப்பப்பட்ட குரூப்லேயே சேர்த்து விடுங்க.
ஐயோ அது கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாம் லேக்ஸ் கணக்கில் போகுது.
அதான் சொன்னாங்கல்ல ஃபர்ஸ்ட் 50,000 பே பண்ணா போதும்னு. அதனால அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ண முடியுமான்னு பாருங்க.
சரி சரண், நாங்கள் வீட்டில் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்க்குறோம்.
சரி சிஸ்டர், நீங்கள் எதுக்கும் கூகுளில் ஒருக்கா போட்டு பாருங்க. கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் எனக்கு அதில் கிடைக்கும்னு தோணுது. நீங்கள் என்ன அதில் ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
சரி பிரதர், நான் பார்க்குறேன். இவனுங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க இங்க? எங்க போனாலும் இதுங்க நம்மளை பின்தொடர்றதை விடாத போல இருக்க. இவங்க எப்படி இங்க வந்தாங்க? சரி சரண், அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். ஏன்னா இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும், பஸ்ஸை பிடிக்க முடியும் நாங்கள்.
நாங்கள் வேணா பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிடட்டுமா உங்களை?
இல்லை வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும்.
நாங்கள் ரெண்டு பேரும் பைக் வச்சிருக்கோம். ஆளுக்கு ஒரு பைக்கில் கொண்டு போய் உங்களை ட்ராப் பண்ணிட்டு வரோம்.
அப்புறம் நாங்க எங்க போறது? நாங்க நடந்தே வீட்டுக்கு போகணுமோ?
சஞ்சனா, நீங்கள் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் இவங்களை கொண்டு பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்துடுறோம். நம்ம அதுக்கப்புறம் பைக்கில் போயிடலாம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வந்தவங்களுக்கு போக தெரியாதா, அவங்க பார்த்து போவாங்க. நீங்க ஃபார்ம் வாங்கிட்டீங்களா? நம்ம போலாமா வீட்டுக்கு? அம்மா வேற கறி எடுத்துட்டு வர சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ ஞாபகம்லாம் இருக்கு.
டைம் ஆயிடுச்சு, நம்ம உடனே ஃபார்ம் வாங்கிட்டு வரணும்னு தானே சொன்னோம். இவ்வளோ நேரம் ஆயிட்டு இங்கே அம்மா வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏ வாண்டு, போற வழியில அவங்கள டிராப் பண்ணணும். எல்லாரும் ஒரே வண்டியில போக முடியாது, அதனால தான் டிராப் பண்ணிட்டு வரேன்னு சொல்றோம். இங்க பக்கம் தானே.
அம்மாக்கு கால் பண்ணி சொல்லிடுவேன், எங்களை விட்டுட்டு நீங்க யாரையா பைக்ல கூட்டிட்டு போறீங்கன்னு.
சரி சரி சஞ்சனா விடு, அம்மாட்டெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம், நாங்க கூட்டிட்டு போல.
வாங்க நம்ம நடந்தே போயிடலாம். நடந்து போறது கூட நல்லா ஜாலியா தான் இருந்தது.
ஆமா பூமாரி, நம்ம நடந்தே போயிடலாம். சந்தியா வா, டைம் ஆகுதுல்ல, நம்மளும் வேற பஸ்ஸை விட்டுட்டோம்னா கஷ்டம். சரி சரண், நாங்க போயிட்டு வரோண்ணே. Thanks thanks brother.
Ah okay sister. ஏ வாண்டு, வந்ததுதான் வந்த, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்க கூடாதா?
ஏன் அவங்க பின்னாடி ஊர் சுத்தலான்னு இருந்தீங்களோ?
எருமை எப்படி பேசுது பாரு.
இருங்க, உங்க ரெண்டு பேரையும் அம்மாட்ட சொல்லி கொடுங்க.